நிறைய கோவில் யூடியூப்லலாம் ப வந்திருக்கு. பட் எனக்கு அது போகணுன்னு ஒரு இம்ப்ரெஷன் வரல. என்னமோ இந்த கோவிலில் எனக்கு ஒரு இம்ப்ரெஷன் வந்து இவரை கூப்பிட்டேன்னா, இவர் நீங்கள் என்ன காஸ்ட்டுன்னு கேட்டார் ஐயர்னு. நான் ரொம்ப இதுதான், எனக்கு அதெல்லாம் கிடையாது, எப்படி அதனால எல்லாரோடையும் நான் ஒன்றா படுறவா, எல்லா ஜாதியும் எனக்கு ஒன்று தான், நீங்கள் ஒரு வாய் டீ கொடுத்தாலே எனக்கு அது ரொம்ப சந்தோஷம், அதை கூட குடிப்பேன்னா நான் இந்த கோவிலுக்கு கண்டிப்பாக வருவேன்னு சொன்னேன். அப்புறம் ரொம்ப நாளைக்கு நடுவில் விட்டு போயிடுச்சு, எனக்கு வர முடியாத நிலைமை. அப்புறம் அவர் ஃபோன் பண்ணோன்னே ஞாபகமாக நேற்று ஏன் வரலன்னு கேட்டார். அவரோட அன்பு என்னை வந்து இன்னும் ஈர்த்துருச்சு இந்த கோவிலுக்கு வர. அது சொல்கிறதுக்கு தான் நான் ஃபோன் பண்ணேன். அவர் சாய்பாபாவோட பிளெஸ்ஸிங்கும் அவன் குடும்பமும் இந்த கோவிலும் எல்லாம் சிறப்பாக நடக்குது.
நன்றி அம்மா. சாய்ராம். இது நவக்கிரக ஆலயன்றதுனால இந்த ஆலயத்தை வந்து இந்த கோவில் அமைக்கப்பட்டிருக்கிறது சந்திர சாய்க்காக இந்த கோவில் அமைச்சிருக்கோம்.
சந்திரன், நவ நவகிரகத்தில் சந்திரன்.
ஆமாம், சந்திரன், சந்திரன், சந்திர சாய். சாய் தான் நம்ம அடிக்கிறதுனால சந்திர சாய்.
சரி,
அடுத்து சுக்கிரனுக்காக இந்த கோவில் கட்டியிருக்கோம். சுக்கிர சாய், சுக்கிரன் சாய்.
எல்லாம் இன்னும் சிலைகள்லாம் வந்து ரெடி ஆகிட்டு இருக்கு, இன்னும் பிரதிஷ்டை பண்ணலை. இன்னும் கோவில் கூட அப்படியே பா பாதியில் பாதியில் நிற்குது.
மழை தூத்துறது.
இன்னும் அதெல்லாம் நிறைய செய்ய வேண்டியதெல்லாம் இருக்குது, நிறைய செய்ய வேண்டியிருக்குது.
நீங்களே சொல்லிட்டு வாங்க.
இது சுக்கிரன் சொல்லிட்டு சுக்கிரனுக்காக அமைக்கப்பட்ட ஒரு ஆலயம் இது.
ஆலயம். ஆ, இவர் வந்து சுக்கிரன் சொன்ன செவ்வாய்.
செவ்வாய், செவ்வாய்க்கு உண்டான ஆலயம் அது.
செவ்வாய் செவ்வாய் கிரகத்துக்காக செவ்வாய் தோஷங்களும் செவ்வாய் கிரகம் ஆட்சி செய்து மனிதனை நிலைக்குலைய வைத்தாலும் கூட இதுல இந்த கிரகம் அதை காப்பாற்றக்கூடிய ஆற்றலை பாபா கொடுக்குறாங்க.
இதுதான். ஆம்,
அப்படி கொடு.
இன்னும் இங்கே என்ன சிலையெல்லாம் ரெடி ஆகிட்டு இருக்குது.
ஆமா,
ஸோ பொருளாதாரத்தினால இது வந்து பின்தங்கி மெதுவாக கொஞ்சம் தாமதமாகுது.
தாமதமா
இதெல்லாம் அதுக்காக வந்து யாராவது கொடுப்பாங்கன்ற ஒரு நம்பிக்கையில் தான் இப்போ ஓடிக்கிட்டு இருக்கு. ஸோ இதெல்லாம் செய்யணும். இது பாருங்கள், இதெல்லாம் வந்து நிறையா தட்டுமுட்டு சாமான்லாம் அப்படியே இருக்குது. இதெல்லாம் எடுத்துட்டு நல்லா சீராக்கி நல்லா பேராக்கி அப்பாவை கொண்டு வந்து உட்கார வைக்கணும்.
சாய்
இது வந்து என்ன சாய்?
சுக்கிரன்.
சுக்கிர சாய். சுக்கிர சாய்க்கு யார் பண்ணாலும் சுக்கிரன் வந்து அவங்களுக்கு நல்லா பண்ணுவார்.
சுக்கிரன் நல்ல
சுக்கிர தசை நல்லா இருக்கும். இது வந்து காளி அம்மான்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இங்கே காளி அம்மா வந்து குடி கொண்டு இருக்கிறாங்க. இங்கே
இவங்க நாமதேனம் வந்து சர்வசக்தி தான் தோன்றிய சர்வசக்தி சுயம்பு காளியம்மா அப்படின்னு வச்சிருக்கோம். இங்க ஒரு வேம்பு இருந்து அந்த வேம்புல சர்ப்பம் போலவே வந்தது. அதுக்குண்டான ஆதாரம்லாம் எங்க கிட்ட இருக்கு. அதுக்கப்புறம் காலத்துல அந்த வேம்பு வந்து தானாவே காஞ்சிச்சு. இங்க ஒரு சர்ப்பமும் உண்மையா மூணு நாள் வந்து இங்க படுத்துட்டு இருந்து. இந்த அம்பாள் வந்து இங்க இந்த மலையோரத்துல எட்டி அம்மன் சொல்லி சாய்ராம் எட்டி அம்மன் இந்த அம்மாவுடைய நாமதேனம். இவங்களை வந்து அங்க கோவில் வேலை செய்யும் போது அங்க சிலையை பார்த்தே இவங்களை சிலை அடிச்சு ஊரை பாக்கத்துக்கு வழிபாட்டு கொடுத்துட்டாங்க. அம்மா வந்து காளி அம்மா இவங்க.
இவங்களை வழிபாடு கொடுத்ததும் அந்த வழிபாடு சரியில்லாததுனால அந்த குடும்பமே கொஞ்சம் நில தவறி போனதுனால இவங்க அங்கேருந்து இங்கே வந்துட்டாங்க. இங்கே எப்படி வந்தாங்கன்னா, அந்த சிலை செய்தவர் அஞ்சு வருஷம் கழிச்சு அவரை கூப்பிட்டு இந்த சிலையை எடுத்துகிட்டு போயிடுங்க, எங்கள் குடும்பத்துக்கு சரியில்லைன்ற அளவுக்கு அவங்க சொல்லி ஊரை பக்கத்தில் அம்மாவை தூக்கி கொடுக்குறாங்க. விக்கிரகத்தை கொடுக்கும்போது அவர் இதுக்கு இந்த அம்மாவுக்கு உண்டான காசை கேட்குறாரு. நீங்கள் நாலாயிரத்தி ஐநூறுரூவா அன்றைக்கி வாங்கினீங்க, அந்த நாலாயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்துட்டு இந்த அம்மாவை எடுத்துகிட்டு போயிடுங்க அப்படின்னு சொன்னவர் காலையில் ஒன்பது மணிக்கு போனவர் எட்டு அஞ்சு மணி வரையிலும் வெயிட் பண்ணிக்கிறார் ஈவினிங்க்கு. அவரும் இவரை விட மாட்டேன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அங்கே ஒரு பெரிய ஒரு கோல் ஊனிங்கன்னு வராரு. இதனால் வரல நீ பட்டது போதாதா, அந்த அம்மா போய் சேரத்துக்கு நாய்க்கு டைம் போய்கிட்டே இருக்கு, உடனே கொடுக்க போறியா என்ன சொல்ற அப்படின்ற காலகட்டத்தை அவர் சொல்லிட்டு போயிடுறாரு. அப்படி தான் தோன்றி சர்வசக்தி சுயம்பு காளி எட்டி அம்மனா இந்த அம்மா இங்கே உக்காந்துட்டு இருக்காங்க. இவங்க வடதிசையை நோக்கி உட்காந்துட்டு இருக்காங்க. சாதுவான சாய்ராமனுக்கு அம்மா துணையா வந்து சக்தி சுரூபிணி தாட்சாயணி அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியே வந்து காளியா இங்க உக்காஞ்சிட்டு இருக்கிறாங்க. இது ராகு கிரகத்துல, ராகு என்ற கிரகத்துக்காக இந்த கோவிலை கட்டிட்டு இருக்கோம். ராகு கிரகத்துக்காக கட்டிட்டு இருக்கோம். அதை ராகு சாய் என்ற நாமதேனத்துல வழிபாடு இருக்க போது ராகு தோஷம், அப்படி ராகு தோஷத்தால் ஏதாவது பிராபலங்கள் இருந்தால் இதை பாபா உடன் இருந்து அந்த ராகு தோஷத்தை போக்கக்கூடிய ராகு உட்காஞ்சி ஆட்சி செய்யக்கூடிய ஒரு ஸ்தலமாக தான் இந்த கோவிலை கட்டிட்டு இருக்கோம் ஐயா சாய்ராம். ஒன்பது கிரகத்து ஒன்பது கிரகத்துல மூத்த கிரகமான சூரியனுக்காக சூரிய சாய் என்ற நாமதேனத்தோடு சூரிய கிரகமா இங்க ஆட்சி செய்ய போறாங்க. இது சூரிய சாய்க்காக கட்டப்படுற ஒரு ஆலயம். வாழ்வில சூரியனுடைய ஒளியினால தான் எல்லா தாவர இனங்களும் எல்லா உயிரினங்களும் சுபிஷமா வாழுது. அது பாபாவுடைய ஆசீர்வாதத்துல இந்த சூரிய கிரகத்தால சகல கோடி பக்தர்களும் சுபிஷமா இருக்கணும்னு சொல்லி இந்த சூரியனுக்கு சூரிய கிரகத்துக்கு இந்த ஆலயத்தை கட்டிட்டு இருக்கோம் சாய்ராம். இந்த ஆலயம் வந்து கிரகங்கள்ல கேது அப்படின்னு சொல்லக்கூடிய கேதுக்காக அமைக்கப்படுற ஆலயம் இது. கேது தோஷத்துல கேது பாம்பு, கேதுன்னா பாம்பு, பாம்பு தான். அந்த பாம்பு நண்டு வலைக்குள்ள இருக்கும், வீட்டில் இருக்கும், எங்க இருக்கும், அது எப்படி நம்மளை ஆட்டி படைக்கும் இல்லையா? அதனால அந்த கேது தோஷம் போறதுக்காக கேது சாய் என்ற நாமதேனத்துல கேது கிரகத்தை உள்ள அமைக்கிறதுக்காக இந்த ஆலயம் உருவாக்கிட்டு இருக்கோம். இங்க வச்சிருக்கிற லிங்கமானது, நான் நடந்து போய்கிட்டே இருந்தேன். போகும்போது இந்த லிங்கத்தை குப்பை குப்பையில கிடந்துச்சு. இந்த லிங்கம் வந்து குப்பையில இருந்த லிங்கம் தான் இந்த லிங்கம்.
கிட்டத்தட்ட பத்து எட்டு வருஷத்துக்கு முன்னாடி நான் நடந்து போயிட்டு இருக்கும்போது இந்த லிங்கம் என்னுடைய கண்ணில் பட்டுது. அப்ப சாய் சொன்னாரு, நீ நவகிரக சிவசக்தி saibaba தானே நினைக்கிறேன், இந்த லிங்கம் இருந்தா தானே அங்க உயிர், சிவன் இல்லாத எப்படின்னு சொல்லி இந்த சிவலிங்கத்தை அங்கேயே பால் அபிஷேகம் பண்ணி எல்லாம் பண்ணி குப்பையில இருந்து எடுத்துட்டு வந்து இங்க வைக்க சொல்லியிருக்காரு பாபா. ஆனா உண்மையா யார் போட்டாங்கன்றது எங்களுக்கு தெரியாது. இந்த லிங்கமும் இந்த வடிவுல தான் வந்திருக்கு. இந்த லிங்கத்தை தான் அமைக்கணும்னு சொல்லியிருக்காரு, வைக்கணும்னு சொல்லியிருக்காரு. இது அவருக்காக அமைக்கிற ஆலயம், சிவனுக்காக, sai ram சிவபெருமானுக்காக இந்த ஆலயம். மாதா பிதா தெய்வம் குரு, இந்த குருக்காக அமைக்கக்கூடிய ஆலயம் இது. வேழனுக்குரிய குரு பகவானுக்கு நம்ம சாயப்பா இந்த உலகத்துக்கே ஈரேழு பதினாலு லோகத்தை நொடி பொழுதுல சிருஷ்டித்து நொடி பொழுது படி போடுற பகவான் சாயா இருக்காங்க. அவங்களே குருவா இந்த பிரபஞ்சத்தில் அவதரிச்சு மக்களை நெல்வழிப்படுத்தி மக்களுக்கு பக்தி என்ன, சக்தி என்ன, ஞானம் என்ன, புத்தி என்ன அனைத்தையும் அவரே உடனிருந்து நமக்கு இன்னவர்களையும் போதித்துட்டு இருக்காங்க.
சொல்லுங்க, சரஸ்வதி.
அவங்களுக்காக குரு சாய்க்காக இந்த ஆலயம் அமைச்சிட்டு இருக்கோம். வேலைகள் குறைபாட்டில் இருக்கு. இதெல்லாம் சுபிஷமா நடக்கணும் சாய்ராம். இந்த ஆலயம்
இன்னொரு சரஸ்வதி அம்மா இங்கே இருக்காங்க, அவங்கள்ட்ட பேசுங்க.
புதன் சாய்க்காக இந்த ஆலயம் உருவாக்கப்பட்டிருக்கு.
அவங்க சரஸ்வதி சிங்கப்பூர்.
கிரகத்துல புதன் கிரகத்துக்காக இந்த கோவில் கட்டப்பட்டிருக்கு. வேலை குறைபாட்டில் தான் இருக்கு. இது புதன் சாயுடைய ஆலயம் சாய்ராம். இந்த ஆலயம் சனீஸ்வர சனி சனி கிரகத்துக்காக சனீஸ்வர சாய் என்ற நாமதேனத்துல இந்த ஆலயத்தை உருவாக்கின்னு இருக்கோம். அங்கே நீங்கள் சிலையெல்லாம் பார்த்துருப்பீங்க.
இல்லை, வந்து வ- வந்துட்டு பண்ணுங்க பிரதர்.
வேலைப்பாடு நடந்துட்டு இருக்கு. சனி கிரகத்துக்காக இந்த ஆலயத்தை கட்டிக்கிட்டு இருக்கு.
கோவிலுக்கு வந்திருக்கோம், கொஞ்சம் ஒரு பத்து நிமிஷம்.
சனி தோஷம் எதுவாக இருந்தாலும் பாத சனி, ஜன்ம சனி, ஏழரை நாட்டு சனி, எந்த சனியா இருந்தாலும் அதை அதை நீக்கக்கூடிய ஆற்றல் இந்த சனி பாபாவை வணங்கினா, இந்த சனீஸ்வரனை வணங்கினா நிவர்த்தி கிடைக்கும், நன்மை நடக்கும், வாழ்க்கையில இன்பமா இருப்பீங்க.
ஆ சார் சொல்லுங்க.
சகல நன்மைகளை நடக்கிறதுக்கு சனி கிரகம் விலகிறதுக்காக சனி தோஷ பரிகாரமா இந்த சனி சாய் ஆலயத்தை அமைக்கப்படுது. சாய்ராம்.
சார்
om sairam.
இந்த ஆலயம் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது சதவீதம் முடிஞ்சிருக்கு. மீதி ஐம்பது சதவீதம் முடிக்க வேண்டியிருக்குது. அதுக்காக அரும்பாடு பட்டுக்கிட்டு இருக்காரு ஐயா. இப்போ பாருங்கள், கோபுரம் ரொம்ப அழகாக இருக்குது. இதுக்கெல்லாம் வேலை முடித்து பெயிண்ட் அடித்தோம்னா ரொம்ப நல்லா சிறப்பாக வரும். நல்லா வந்து இது ஷிரடி பாபா மாதிரியே இருக்கிறாரு. ஷிரடி கோயிலுடைய அந்த கோபுரம் மாதிரியே இருக்குது அழகாக. இங்கே பாருங்கள், இவங்கெல்லாம் வந்து படுத்துனுக்குறாங்க. அந்த பஸ் பிஸ்கெட் எடுத்துக்கிட்டீங்களா?
ம் போடலாம்.
அதை எடுத்துக்கோங்க.
ம் தாராளமா
இவங்கெல்லாம் நம்ம ஃப்ரெண்ட்ஸு, உங்களுக்கு தெரியும். பாபா கோயில்னாலே நம்ம ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க.
பாப்பா.
கொடுங்க. பாபா கோயில்னாலே ஃப்ரெண்ட்ஸ்.
இவன் ரொம்ப மரியாதை. அம்மா வந்தாங்களா? அம்மாவுக்கு ஒரு மரியாதை பண்ணக்கூடாதியா? ஐயா.
சரணம் பிரபத்யே.